ஒருவர் எவ்வளவுதான் நல்லவிதமாக பணியாற்றினாலும், வேலை செய்தாலும், மற்றவர்களோடு இணைந்து வாழ்ந்தாலும், பொறாமையின் காரணமாக இல்லாதது பொல்லாததெல்லாம் அவர் மேல் சொல்லும்போது அவர் மனமுடைந்து போகிறார். வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியாமல் போகிறது. இத்தகைய ஒரு மனிதரை நான் சந்தித்து பேசிக்கொண்டிருக்கும்போது அவர் தன்னுடைய கதைகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே வந்தார். அப்போது இந்த ஒரு சொற்றொடரை அவரிடத்திலே நான் குறிப்பிட்டேன். பொறாமையால் நீ தூற்றப்பட்டாலும் நேர்மையும் மனித நேயமும் உன்னிடம் இருந்தால் உன்னை தூற்றியவரே போற்றும் நிலை உருவாகும். நண்பர்களே, பொறாமை என்று மனிதர் மத்தியிலே பல காரணங்களால் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த பொறாமையின் காரணமாக நம் மீது பிறர் குற்றம் சாட்டுவதும் நம்மை தூற்றுவதும் உலகிலே இருக்கின்ற ஒன்று. ஆனால் நேர்மையும் மனித நேயத்தோடு வாழுகின்ற பண்பும் ஒருவரிடத்திலே இருக்கும் என்று சொன்னால், யார் அவர்களை பொறாமையால் தூற்றினார்களோ அல்லது குற்றம் சொன்னார்களோ அவர்களே வந்து தங்கள் கருத்தை மாற்றிக்கொண்டு நாங்கள் தெரியாமல் செய்துவிட்டோம் என்று மன்னிப்பு கேட்கிற நிலைகளை கூட இன்று உலகிலும் குடும்பங்களிலும் நாம் பார்க்கிறோம். எனவே இந்த ஒரு சொற்றொடரை மனதிலே வைத்து வாழ்வோமா? பொறாமையால் நீ தூற்றப்பட்டாலும் நேர்மையும் மனித நேயமும் உன்னிடம் இருந்தால் தூற்றியவரே போற்றும் நிலை உருவாகும்.